தேவையான போது மட்டும் வந்து பேசுபவர்களின் தேவைகளை நாம் பூர்த்தி செய்வது எந்த வகையிலும் நியாயமில்லை. வாழ்க்கையில நம்மள காப்பாத்த ஒருத்தன் வரமாட்டான். ஆனா நம்மள கடுப்பேத்த ஒவ்வொருத்தனா வந்துகிட்டே இருப்பானுங்க. தோற்றாலும் நம்பிக்கையோடு இரு. ஆனால் யாரையும் நம்பி தோற்று விடாதே. அதன் வலி மரணத்தை விட கொடியது. வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகோலே இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம், வெறுப்பே காட்டாத முகம். அம்மா. பறவைகள் வாழ்வதற்கு கூடுகள் தேவை. காதல்கள் வாழ்வதற்கு அழகான இரு இதயங்கள் தேவை. அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்குவதுதான் ஒரு மனிதன் அனுபவிக்கும் மிகப்பெரிய கொடுமை. பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. இருக்கும்போது புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த உறவும் இறந்த பின் அழுது நடிப்பதில் எந்த பயனும் இல்லை. பிடித்தவர்களிடம் பேசு பேசு என்று கேட்பதற்கு கூட பயமாகத்தான் இருக்கிறது. எங்கு நமக்கு தொல்லை என்று நினைத்து விடுவார்களோ என்று. உண்மையும் நேர்மையும் உள்ளவனாக வாழ்ந்தால் அஞ்சா நெஞ்சம் கொண்டவனாக இருக்கலாம். தோற்றாலும் நம்பிக்கையோடு இரு. ஆனால் யாரையும் நம்பி தோற்றுவிடாதே. அதன் வலி மரணத்தை விட கொடியது. என் வலி சிலருக்கு சிரிப்பை தரலாம். ஆனால் நிச்சயம் என் சிரிப்பு யாருக்கும் வலியை தராது. தோல்விதான் வெற்றியின் முதல் படின்னு நினைக்கும்போது இருக்கிற எல்லா படியிலும் எவனாவது விளக்கெண்ணைய ஊத்தி வச்சிடுறான். என்னதான் மாட்டுக்கு ரோஜா பூவா கொடுத்து வளர்த்தாலும் அது வெறும் பால் தான் தரும், ரோஸ் மில்க் தராது. நகர்ந்தால்தான் நதி அழகு, வளர்ந்தால்தான் செடி அழகு, முயன்றால்தான் மனிதன் அழகு. மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். போராடு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை ஆயிரம் மடங்கு அன்பு உள்ளே வச்சுக்கொண்டு எதிரிய போல் தெரியும் ஒரே உறவு அப்பா மட்டுமே. இருக்கும் வர அவர் அருமை பல பேருக்கு தெரிவதில்லை. ஒருவரின் பசி நோய் உன்னால் நீங்கினால் நீதான் கடவுள். அதிகமான அன்பை விட சரியான புரிதல்தான் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும். ஓடி ஓடி உதவி செய்யும் வரதான் அனைவராலும் மதிக்கப்படுவாய். ஒருமுறை மறுத்துப்பார், அடுத்த நொடியே நீ மறக்கப்படுவாய். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றியிருப்பவர்கள் அல்ல. ஹா.
கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர் இல்லை என்பதை நினைவில் கொள். எப்போது பேச வேண்டும் என்று அறிந்திருப்பதை விட எப்போது மௌனமாக இருக்க வேண்டும் என்று அறிந்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். செருப்பு தேய தேய உழைத்தாலும் வாசல் வரைதான். நம்மில் பலர் நம்மில் சிலரை பயன்படுத்தும் விதம் இவ்விதமே. யோசிச்சு பார்த்தா இந்த யோசிக்கிற பழக்கம்தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு தோணுது. தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கையும் எதிர்த்து நில்லுங்கள், தப்பே இல்லை. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, வாழ்க்கையில் பதில் சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரும். உன் பார்வையில் தெளிவாயிரு. அடுத்தவர் பார்வையும் உன் பார்வையும் ஒன்றாவதில்லை. எப்போதும் அனுசரித்து போகும் உள்ளங்களை காயப்படுத்தாதீர்கள். அவர்களின் உறவு விலை மதிப்பற்றது. இழந்து விட்டால் பெறுவது கடினம். நீ யாருக்காக வாழ்கிறாயோ அவருக்காக அனைத்தையும் விட்டுக்கொடு. உனக்காக யார் வாழ்கிறாரோ அவரை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. கொடுப்பவர்களுக்கு தெரியாது கேட்பது கடவுள் என்று. கேட்பவர்களுக்கு தெரியும் கொடுப்பது கடவுள் என்று. எதையும் பொறுத்து கொள்ளும்போது நல்லவர்களாக தெரியும் நாம். எதிர்த்து கேள்வி கேட்கும்போது கெட்டவர்கள் ஆகிவிடுகிறோம். அடுத்தவன் தப்பா நினைப்பான்னு செத்து வாழ்றதை விட நம்மள தப்பா நினைக்க அவன் யாருன்னு கெத்தா வாழ்ந்துட்டு போயிடணும். இப்பெல்லாம் யாரையும் நல்லவனா கெட்டவனான்னு பாக்குறதில்ல. நாளைக்கு இவன் நமக்கு தேவைப்படுவானா இல்லையான்னு தான் பாக்குறாங்க. எதுலயும் சுயநலம். மனைவி மற்றவரோடு ஒப்பிடாத வரை கணவனின் நிம்மதியும், கணவன் மற்றவரிடம் விட்டுக் கொடுக்காத வரை மனைவியின் நிம்மதியும் தொலைந்து போவதில்லை. எவ்ளோ கேவலமாக திட்டி சண்டை போட்டுக் கொண்டாலும் வெக்கமே இல்லாமல் அடுத்த நாளே பேசிக்கொள்பவர்களே சிறந்த கணவன் மனைவி. பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், இரக்கம் நிறைந்த ஒரு செய்கை கடவுளையே கவரும். நீ யாராய் வேண்டுமானாலும் இரு, ஆனால் எல்லோரிடமும் மனிதனாய் இரு. காலம் மட்டுமே கடந்து போகிறது. காயமும் கவலையும் நம்மை விட்டு கடப்பதே இல்லையே. யாரோ ஒருவரால் அவமதிக்கப்படுகிறோம் என்பதே நிதர்சனம். நன்றாக கவனித்துப் பாரு. நீ பாவம் பார்த்த யாரோ ஒருவர்தான் சமயம் பார்த்து உன்னை பதம் பார்த்திருப்பான். பெரியதாக யோசி, சிறியதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்து விட முடியாது. நம்மள பத்தி தப்பா நினைச்சா தப்பு நம்மளதில்ல, நினைக்கிறவங்க தரம் அப்படி.
சம்பாதிக்கும் போது அப்பாவின் அருமையும், சமைக்கும் போது அம்மாவின் அருமையும் தெரியும். வாழ்க்கை துணை என்ற சொந்தம் மட்டும் சரியாக அமைந்துவிட்டால் உறவுகளை மட்டுமில்லை, இந்த உலகத்தை கூட வென்றுவிடலாம். கடன்ல புல்லட் வாங்கி ஓட்டுபவனுக்கு மரியாதை கொடுக்கும் சமூகம்தான் பிர கடன் இல்லாம சைக்கிள்ல போகிறவன ஏளனமா பாக்குது. தொண்ணூத்தி ஒன்பது நல்லது செய்தேன், பாராட்ட ஒருவர் வந்தார். ஒரே ஒரு தவறு செய்தேன், குறை சொல்ல தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்தார்கள். விட்டு பிடிப்பது நட்பல்ல, விட்டு கொடுப்பது நட்பு. விட்டு கொடுப்பது மட்டும் நட்பல்ல, கடைசி வர விட்டு விலகாம இருப்பதுதான் உண்மையான நட்பு. சாஃப்டியான்னு கேட்டா சாஃப்டேன்னு சொன்னா அது தோழி, ரொம்ப அக்கறைதான் சொன்னா அது காதலி, இப்ப அது ஒண்ணுதான் குறைச்சல்னு சொன்னா அது பொண்டாட்டி. திங்கட்கிழமை காலையில ஒருத்தர் சுறுசுறுபா சிரிச்சா முகத்தோட வேலைக்கு வர்றாருன்னா அவரு ஓனரா தான் இருக்கணும். என்னதான் மனைவிக்கு களைப்பு, சோர்வு, மயக்கம் இருந்தாலும் புருஷன்கிட்ட சண்டை போடும்போது மட்டும் எங்கிருந்துதான் வருதோ இவ்ளோ தெம்பு. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அத வச்சு சந்தோஷப்படாம அடுத்தவங்கிட்ட என்ன இருக்குன்னு ஆராயும் போதுதான் வாழ்க்கையில நிம்மதி போயிடுது. என்னதான் வாழ்க்கைய எட்டு எட்டா பிரிச்சு வாழ்ந்தாலும் ஒவ்வொரு எட்டுக்குள்ளும் ஒரு ஏழரை இருப்பது நிச்சயம். சம்பளம் வாங்கின உடனே கடனெல்லாம் அடைச்சிட்டு நம்ம கிட்ட இருக்கிற மிச்சத்தை பார்த்தா அடுத்து யார்கிட்ட கடன் வாங்கலான்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு. தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை.
அடுத்தவர் சொல்வதை நம்பி ஒருவர் இப்படிதான் என்று எப்போதும் முடிவு செய்யாதீர்கள். அப்படி செய்வதாக இருந்தால் நமக்கு எதற்கு மூளை?
பொய் என்ற கவசம் தன்னை காக்கும் என நம்புகின்றனர். அதை உண்மை எனும் அஸ்திரம் உடைத்தெறியும் என்பதை மறந்து மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள், உனக்கான நாளைய துன்பத்தை இன்றே நீ விதைத்துக் கொண்டிருக்கிறாய்.
தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லையென்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும்.
எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபமில்லை. தன்னால் முடியும் என்ற நம்பிக்கை உள்ள மனிதன் தன் முயற்சியை நாடுவான், அடுத்தவர் உதவியை நாடுவதில்லை.